ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 192வது பாடல் சுகம் பெற வேண்டி பாடியது. வச்சன மிக ஏற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசை பயில் சடாக்ஷரம் அதானே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாகியம் உணர்வோனே பழனிமலை வீட்டருளும் வேலா அசுர கிளை வாட்டி மிகவாழ அமர சிறை மீட்ட பெருமாளே. இசை பயில் சடாக்ஷரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாகியம் உணர்வோனே பழனிமலை வீட்டருளும் வேலா அசுர கிளை வாட்டி மிகவாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சிவபெருமானுடைய திருமந்திரமாகிய ஸ்ரீ என்ற ஏகாட்சரத்தின் பொருள் இத்தன்மையது என்று உணர்பவரே, பழனிமலையில் எழுந்தருளியுள்ள வேலாயுத கடவுளே, அசுரர் குலத்தை அழித்து தேவர்கள் இனிது வாழுமாறு அவர்களது சிறையை மீட்ட பெருமாளே, குக சம்பந்தம் இல்லாத வீண் வார்த்தைகளை பேசி பேசி தேவரீரை மறந்து விடாமலும் அடியேனுடைய உள்ளமானது துன்பமாகிய ஆற்றில் விழுந்து சுழலாமலும் இனிய ஓசையுடன் கூடிய சடாட்சர மந்திரத்தை விதிப்படி ஜபிப்பதனால் இம்மை மறுமை நலன்களை வழங்கி அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். வெறும் வார்த்தைகளை பேசக்கூடாது, பயனில சொல்லாமை என்கிறார் திருவள்ளுவர். மந்திர நாயகமும் வேத ஹிருதயமுமாகிய ஷடாக்ஷர மந்திரத்தை விதிப்படி உச்சரிப்பவர்களுக்கு எல்லா நலன்களும் உண்டாகும்.
இம்மையில் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வில் வாழும் பெருமிதம் உறுவர். மறுமையில் இனி பிறவா பேற்றை சுத்த அத்வைத முக்தியை பெறுவர். மெய்ஞான ஸ்வரூபியே, பழனி ஆண்டவரே, அசுரகுல காலா, அமரர் சிறை மீட்ட பெருமாளே, அடியேனுடைய மனது துன்பக்கடலில் விழாவண்ணம் தேவரீரை மறவாமல் ஷடாக்ஷர மந்திரத்தை விதிப்படி ஜபிக்க செய்து இகப்பர வாழ்வை வழங்கி அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பொன்னான நேரத்தை வீண் பேச்சு பேசி கழிக்காமல் நாம ஜபம் செய்து துன்பமில்லாத இன்ப வாழ்வு பெற அவர் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.